Hi friends, வணக்கம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 டிஜிட்டில் வந்து 412. நாம் எப்படி கணிப்பு கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டில் நம்ம ஏ போர்டு மிஸ் ஆயிருச்சு. ஆல் போர்டில் கொடுத்த 0 5, பி போர்டில் 1, சி போர்டில் 2ம் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்ம பெஸ்ட்டு 3 டிஜிட்லேயும் பார்த்தீங்கன்னா 0 12 கொடுத்தோம். ஆனால் அங்கே 412 அப்படின்னு ரிசல்ட் வந்துருச்சு. நமக்கு இன்றைக்கி பிசி மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி எந்த ஒரு பெரிய வெற்றியும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு இப்போ அதுக்கு ஒரு நாள் முன்னாடி பார்த்திங்கன்னா 960க்கு ஒரு நல்ல வெற்றி கிடச்சது. அதே மாதிரி இன்றைக்கி பிசியில் 0 12 போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு பிசி வின்னிங் வந்திருக்கும். 3 டிஜிட்டல் மட்டும் நமக்கு ஆல் போர்டில் கொடுத்தது மிஸ் ஆனதுனால மிஸ் ஆயிருச்சு. ஓகே விடுங்க. இன்றைக்கி வெற்றி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வழக்கம் போல் நம்மளுடைய டிஸ்க்ளைமரை பாருங்கள் நண்பா. இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. ஒன்லை கணிப்புகள் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம். வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ நம்ம கொடுக்குற கணிப்போட நம்ம கணிப்பை மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். ட்ரையல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 375, 196, 519, 772 அப்படின்னு ட்ரையல் நம்பர் வந்திருக்கு. இந்த ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுற நண்பர்கள் தாராளமாக கெஸ் பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. உங்களுடைய கணிப்பை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டுடே ரிசல்ட் உங்களுக்கே தெரியும், 469, 412 அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 0 12 மட்டும்தான் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா பிசி வின்னாக இருக்குது. நமக்கு 3 டிஜிட்டில் மிஸ் ஆனதுக்கு காரணம் ஆல் போர்டு வந்து 0, அதுக்கு பவர் 5க்கு நம்ம கொடுத்து ஏ போர்டில் வச்சோம். அது மிஸ் ஆனதுனால நமக்கு இன்றைக்கி 3 டிஜிட்டில் மிஸ் ஆயிருச்சு. டுமாரோ பார்த்தீங்கன்னா Kerala lottery guessing Srisakthi draw number அப்படின்னு பார்த்தீங்கன்னா 478க்கான கணிப்பு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வந்திருக்கு, உங்கள் கணிப்போடு நம்ம கொடுத்துக்கிற கணிப்பு நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. நம்ம இல்லை தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கணிப்புகளை கொடுக்கலாம். டுமாரோ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 6 வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மீண்டும் 1 6 வந்தால் எந்த போர்டில் எப்படி வரும் அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பில் வர நம்பர் நான் சொல்கிறேன்.
உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்க நண்பா. எல்லாம் ஒரு கணிப்பு வீடியோ மட்டும்தான், கன்ஃபார்ம் வீடியோ கிடையாது. ஸோ நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறோம் என்ன அப்படிங்கிறது. இனிமேல் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சேனலில் வீடியோ போடுறதா இல்லை, நம்ம நியூ சேனலில் MDK channel மாஸ்டரில் தான் போட போகிறோம். அதாவது my dear king master சேனலில் தான் நம்ம வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். முன்ன நம்ம பழைய King Master சேனலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு இந்த சேனலுக்கு கொடுங்க நண்பா. ஏன்னா நம்ம ஒவ்வொரு சேனலும் நம்ம ஆரம்பிக்கிறோம், பட் அதுக்கு என்னென்னா நமக்கு மானிஸ்டேஷன் எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாமே பல ப்ராப்ளத்தில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம திரும்பவும் எகைன் ஒரு புது சேனல் ஆரம்பித்து கெஸ்ஸிங் கொடுக்குறோம். எல்லா நண்பர்களுக்காக மட்டும்தான். ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு எனக்கு தனிப்பட்ட ஒரு முறையிலே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் கெஸ்ஸிங் வீடியோ போடுங்க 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 ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. நானும் என்னுடைய ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து தான் நானும் போடுறேன். ஒவ்வொரு நாளைக்கு வெளியில் போயிட்டேன் அப்படின்னா ஒரு லேட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் போட முடியாமல் போகுது. அது மாதிரி நிறையா இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஓகே பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. A board, B board, C போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 05, பி போர்டு 27, சி போர்டு 16 வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுடைய கணிப்பில் நம்ம கொடுத்துக்கிற கணிப்பு நம்பர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். பெஸ்ட்டு ஏபிபிசிஎஸ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 01 06 53 56 பேர் வரத்துக்கு, சாரி 01 06 51 56 வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். என்னுடைய கணிப்பில் வந்த நம்பரை நான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னொரு நம்பர் நம்ம ஏபியில் 0207 52 57 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அது பிசிசி ஏபியில் வர மாதிரி இந்த ரெண்டு பேருமே மேட்ச் பண்ணி தான் நான் 3 டிஜிட்டில் எடுத்து கொடுத்துருக்கேன். நாளைக்கு ஒரு நான் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தது அப்படின்னா, அடிச்சுக்கிற பேஸில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 3 டிஜிட்லேயே ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பெஸ்ட்டு 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 526, 571, 021, 076 அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். 526, 571, 021, 076. இந்த நம்பரில் 4 நம்பரில் உங்களுடைய கணிப்பு இருக்கா, இல்லை இன்னும் ஒரு 4 நம்பர் எடுக்கலாம், அந்த நம்பரில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த 4 நம்பரை எப்படி எடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம போர்டு வைஸாக கொடுத்துக்கிறோம். இந்த 4 நம்பரை விட்டுட்டு அடுத்த 4 நம்பர் அதில் அப்படி பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதில் போர்டு சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய கணிப்பில் சேஞ்ச் ஆகி வர மாதிரி இருந்தாலும் அப்படி சேஞ்ச் பண்ணி கூட ஒரு நம்பர் எடுத்து பாக்ஸ் போட்டு கூட வெற்றி பெற பாருங்க நண்பா. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
நம்ம எப்போவுமே நண்பர்கள்ட்ட எல்லாத்திட்டுமே சொல்கிறது தான், கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்க நண்பா, அதிக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு. ஆல் போர்டு அண்டு பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. 3 டிஜிட்டில் 1 or 2 number மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் தான் நம்மளும் கொடுக்குறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். பட் நமக்கு ஒரு நாள் வெற்றி ஒரு நாள் தோல்வி என மாறி மாறி வர்றது எல்லாத்துக்குமே சகஜம்தான். எல்லா நாளும் வெற்றியை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். பட் நமக்கு தோல்வி வெற்றின்னு மாறி மாறி வருது. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.